Hi all, welcome back to my channel. இன்றைக்கி நான் வந்து செஞ்சு காட்ட போகிறது என்ன அப்படின்னா கீரை சாம்பார் தான் செய்ய போகிறேன். கீரை சாம்பார் எல்லாருக்குமே செய்ய தெரியும். பட் இருந்தாலும் என்னோடய வீடியோவில் சில சில டிப்ஸ் கொடுப்பேன். அதுக்காக தான் இந்த வீடியோ கேப்சர் பண்ணியிருக்கேன். ஸோ வாங்க கீரை சாம்பார் எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கீரை சாம்பார் செய்கிறதுக்கு மெயின் இன்க்ரீடியன்ட் என்னென்னா பருப்பு போடுவோம் இல்லையா? பருப்பு நம்ம எப்படி சூஸ் பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் நிறைய குழம்பு போட்டு சாப்பிடுவீங்க அப்படின்னா துவரம் பருப்பு யூஸ் பண்ணுங்கள். கொஞ்சமாக தான் நான் உங்கள் கிரேவி போல் தான் போட்டு சாப்பிடுவோம் அப்படின்னா பைத்தம்பருப்பு யூஸ் பண்ணலாம். ஓகேங்களா? இன்கேஸ் நீங்கள் பைத்தம்பருப்பு போட்டு சாம்பார் வச்சிங்க அப்படின்னா நம்மளால் நிறைய சாப்பிட முடியாது. கொஞ்சோண்டு சாப்பிடும் போதே வயிறு அடைச்சிரும். இதுதான் என்னோடய ஃபஸ்ட்டு டிப்பு. ஸோ இதில் வந்து பருப்பு என்கிட்ட இங்கே இந்த ஆரஞ்சு கலர் தால் தான் கிடச்சிருக்கு. ஸோ பருப்பு, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் இதெல்லாம் போட்டு குக்கரில் வேக வச்சு எடுத்துக்கோங்க. வேக வச்சு எடுத்ததுக்கப்புறம் தேங்காவோட அளவு நீங்கள் பருப்பு வெந்ததுக்கப்புறம் தான் நீங்கள் டிசைட் பண்ணணும். பருப்பை பாருங்கள், வெந்ததுக்கப்புறம் நிறைய இருக்குது, உங்களுக்கு குவான்டிட்டி எவ்வளோ தேவை அப்படின்றத வெந்து முடிச்சதுக்கப்புறம் தெரியும் இல்லையா? அதுக்கப்புறம் அதுக்கால பருப்பு அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா தேங்காய் வந்து ஒரு 1 or 3 spoon இருந்தாலே போதும். போட்டு பெருஞ்சீரகம் போட்டு அரைச்சி நீங்கள் தேங்காய் எடுத்து ஊற்றணும். இன்கேஸ் வந்து பருப்பு கொஞ்சமாக போட்டிருக்கீங்க அப்படின்னா தாராளமாக நீங்கள் வந்து அரை மூடி கூட தேங்காய் திருவி யூஸ் பண்ணிக்கலாம். இது என்னோடய செகண்ட் டிப். குக்கர் விசில் வந்துருச்சு, பருப்பு வந்துருச்சு. ஸோ நான் ஓப்பன் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் தான் நான் தேங்காய் எவ்வளோ போடணும் அப்படின்றத டிசைட் பண்ண போகிறேன். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குக்கர் ஓப்பன் பண்ணிட்டேன். பருப்பு வந்து தாராளமாக எனக்கு எவ்வளோ குவான்டிட்டி வேணும் அப்படின்ற அளவுக்கு இருக்குது. இதில் எனக்கு வந்து தேங்காய் ரொம்ப அரைச்சி ஊற்றணும் அப்படின்னு அவசியம் இல்லை. ஏன்னா பருப்பு ஏன்னா அதிகமாக தான் போட்டிருக்கேன். ஸோ இதை பார்த்ததுக்கப்புறம் நான் என்ன பண்ணுறேன், ஒரு 3 ஸ்பூன் தேங்காய் எடுத்து பெருஞ்சீரகம் போட்டு அரைச்சிக்கிறேன். நீங்கள் சீரகம் போட்டு கூட அரைக்கலாம். சீரகம் போட்டு அரைச்சிங்கன்னா சீக்கிரமாக பசி எடுக்கும். குழந்தைங்களுக்கு கொடுக்குறீங்கன்ற நிறையா சாப்பிட்ணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பெருஞ்சீரகத்துக்கு பதிலாக ஜீரகம் போட்டு தேங்காயில் அரைச்சி ஊட்டி பாருங்கள், சீக்கிரமாக பசிச்சு சீக்கிரமாக சாப்பாடு கேட்பாங்க. இது ஒரு டிப்பு. ஓகேவா? தேங்காய் பெருஞ்சீரகம் போட்டு அரைச்சி அந்த தாலில் ஊற்ற வேண்டியதுதான். எங்கள் பெரிய மாமியார் சொல்லுவாங்க, அது தலையில் எடுத்து கொட்டு அப்படின்னு. அதே மாதிரி இப்போ வந்து இந்த பருப்பு இதெல்லாம் வெந்திருக்கு இல்லையா, இதில் அரைச்சி வச்ச தேங்காய் விழுதை எடுத்து இதில் கொட்டணும். அதுக்கப்புறம் நீங்கள் மிளகாத்தூள் ஆட் பண்ணணும். மிளகாத்தூள் குழம்பு மிளகாத்தூள் நிறைய போடாதீங்க. கீரை குழம்புக்கு நிறைய போட்டால் நம்மளால் சாப்பிட முடியாது. அதனால் இப்போ நார்மல் சாம்பாருக்கு 2 ஸ்பூன் போடுறீங்கன்னா இதுக்கு வந்து மிளகாத்தூள் 1 ஸ்பூன் போட்டாலே போதும். இன்கேஸ் உங்களுக்கு காரமாக இருக்கிறது பிடிக்கும் அப்படின்னா பச்சை மிளகாவை வேணால் அதிகமாக ஆட் பண்ணிக்கோங்க. மிளகாத்தூள் அதிகமாக போடாதீங்க.
ஏன்னா நம்ம தேங்காய் பருப்பு எல்லாமே திக்காக இருக்கும். இதில் இன்னமும் நீங்கள் வந்து மிளகாத்தூள் போட்டிங்க, அதிகமாக போட்டிங்கன்னா ரொம்ப குழம்பு வந்து தட தடன்னு இருக்கும், சாப்பிட முடியாது அதிகமாக. இது ஒரு டிப். ஸோ நான் தேங்காய் பெருஞ்சீரகம் அரைச்சி ஊற்றிட்டேன். அதுக்கப்புறம் மிளகாத்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் போட்டு ஆட் பண்ண போகிறேன். அப்புறம் உப்பு. அதுக்கப்புறம் உங்கள்கிட்ட என்ன கீரை இருக்கோ இந்த டைப்பில் எல்லா கீரையுமே வெந்தயக்கீரை, பசலைக்கீரை, முருங்கைக்கீரை எல்லாமே செய்யலாம். ஸோ என்கிட்ட இங்கே வந்து பசலைக்கீரை தான் இங்கே கிடைக்கும். ஸோ அந்த கீரையை வந்து இது மேலே போட போகிறேன். அவ்வளோதான் முடிஞ்சுச்சு. இதுக்கப்புறம் மேலே ஒரு தாளிப்பு கொடுக்கணும். அது வந்து கருவடம் போட்டு நான் தாளிப்பேன். இன்கேஸ் உங்ககிட்ட அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் கடுகும் சீரகமும் போட்டு தாளிங்க. கீரை குழம்பு இதே க்ரீனிஷாக இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இது மேலே மூடி போடாதீங்க. தாளித்து முடித்து அந்த ஆவிலாம் அடங்கினதுக்கு அப்புறம் தான் நீங்கள் வந்து மூடியை போட்டு மூடணுமே தவிர கீரை குழம்பை பொறுத்தளவுக்கு உடனே போட்டு மூடி வைக்காதீங்க. மூடி வச்சிங்கன்னா அந்த க்ரீனிஷாக இருக்கிற கலர் வந்து சேஞ்ச் ஆகிடும். பார்க்குறதுக்கே ரொம்ப அப்படி கலர்ஃபுல்லாக இருக்கா, க்ரீன் கலரில் நல்லா இருக்குல்ல. சரி, ஓகே. இந்த வீடியோ கொஞ்சம் லென்த்தாக போயிட்டுருக்கு. நான் நிறைய பேசுவேன்னு நினச்சி எடுத்துட்டேன். ஸோ அடுத்தடுத்த வீடியோஸில் என்னோடய டைமிங்கை குறைச்சிட்டு ரொம்ப ஷார்ட்டாகவே வந்து வீடியோஸ் போட ட்ரை பண்ணுறேன். ஸோ இந்த ஒரு டைம் மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து தாளிப்பு. தாளிப்பு வந்து கொஞ்சம் எண்ணெய் தாராளமாகவே ஊற்றிக்கலாம். நீங்கள் வந்து குழம்போட அளவுக்கு தகுந்த மாதிரி தான் எண்ணெய் ஊற்றணும். நீங்கள் ஒரு ஸ்பூன் ஊற்றி தாளிச்சிங்கனாலாம் குழம்பு டேஸ்ட்டாக இருக்காது. ஒரு 2-3 ஸ்பூனுக்கு மேலே எண்ணெய் ஊற்றி இந்த கருவடம் போட்டு தாளித்தா குழம்போட டேஸ்ட் ரொம்ப வேறு லெவலில் இருக்கும். இன்கேஸ் அப்படி முடியல அப்படின்னா மட்டும் நீங்கள் கடுகும் சீரகத்தையும் போட்டு தாளிக்கலாம். Okay, thank you to all. Video பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் நெக்ஸ்ட் மீட் பண்ணுவோம்.
அம்மா, நான் சும்மா அம்மா, நான் அம்மா, நான் குளிக்கல.